அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா வாதம். இதற்கு முந்தைய பகுதியில் வாதத்தினுடைய அறிமுகம் நம்ம கொடுத்துட்டு ஒரு 5 விதமான வாதங்களை நம்ம பார்த்தோம். இந்த பகுதியில் இதே மாதிரி வாதங்களினுடைய மற்றும் ஒரு வகைகளை நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாதம் என்பது ஒன்று மட்டும் கிடையாது, அதில் பல வகைகள் இருக்குது. அது நோய்களினுடைய தன்மை சார்ந்து இருக்குது, உடம்புடைய உறுப்பு சார்ந்தும் இருக்குது. அப்போது தத்துவங்கள் மற்றும் உடம்புடைய தாதுக்கள் சார்ந்ததாகவும் உறுப்புகளை சார்ந்ததாகவும் இப்படி இருக்கக்கூடிய வாதத்தினுடைய ஒரு அறிமுகம். ஒரு 80 வகையான வாதங்கள் இருக்குது. இதற்கு முந்தைய பகுதியில் நம்ம இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அறியாதவர்களுக்கு ஒரு அறிமுகமாக நம்ம சொல்கிறோம். ஸோ உடம்புல 5 விதமான வாயுக்கள் இருக்குது. அப்போ அதை பிராண, உதான, வியான, சபான, அபான, இதனுடைய வாதம், வரணவாதம், பித்தா வரணவாதம்னு 3 வகையானது இருக்குது. அதே மாதிரி தாதுக்கள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உடம்புல ரசம், இரத்தம், மாம்சம், தேமஸ், அஸ்தி, மஜ்ஜா, சுக்லா அப்படின்னு சொல்லிட்டு 7 விதமான தாதுக்களுடைய வாதம், அதோடைய வர்ணவாதம். அதே மாதிரி தோஷங்கள் எடுத்துட்டால் வாத, பித்த, சிலேத்தும, வர்ணவாதம். கழிவுகள் மற்றும் உடம்பு போகக்கூடிய உணவு முறைகள் எடுத்துட்டால் அன்னாவர்ணவாதம், மூத்ராவர்ணவாதம், மலாவர்ணவாதம் இப்படி இருக்குது. இது போக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய சில 39 வகையான வாதங்கள் இருக்குது. அது சிரோத்ரகவாதம், சர்வாங்கவாதம், அர்த்தாங்கவாதம், ஏகாங்கவாதம், பக்ஷவாதம், அப்பாகுகவாதம், அபதந்திரிகவாதம், ஆட்சேபகவாதம், பாகாயாமவாதம், பிராணாயாமவாதம், அந்தர்யாமிவாதம், அனுசிராங்கவாதம், சீவுகத்தம்பவாதம், அனலரிவாதம், துடிப்புவாதம், நடுங்குவாதம், விச்பவிவாதம், சொடக்குவாதம், சந்திகதவாதம், தண்டகவாதம், சாமவாதம், நிராமவாதம், கஞ்சவாதம், பங்குவாதம், கலாய கஞ்சவாதம், குடல்வாதம், சுழல்வாதம், அண்டவாதம், பக்வாசயவாதம், சித்திராங்கவாதம், உடம்புல இருக்கக்கூடிய மொத்தத்தையும் சேர்த்து இருக்கக்கூடிய கொட்டச்சிவாதம், கிருத்ரிசிவாதம், கண்டவாதம், பாதவாதம், பாதஸ்ரீவாதம், கரதாவதாகம் சொல்லிட்டு மொத்தம் 80 வகையான வாதங்கள் இருக்குது. இந்த 80 வகையான வாதங்கள் பற்றிய தெளிவு வந்து நம்ம கொடுக்கணுங்கிறது ஒரு விருப்பம். ஏன்னா நம்ம நாட்டினுடைய மருத்துவத்தினுடைய ஆழத்தை பற்றி எல்லாருக்கும் ஒரு அறிமுகம் வேண்டும். அதில் மிக முக்கியமாக எப்படி நோய்களை பிரித்து வச்சிருக்கிறாங்க, அது இன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னையே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காரணிகளை வந்து எளிமைப்படுத்தி பலருக்கும் புரிய வச்சிருக்கிறாங்க. மருத்துவம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் இதனுடைய ஒரு விழிப்புணர்வு இருந்தது. அது இல்லாத காரணத்தினால அதை கொடுப்பதற்காக நம்ம முயற்சி பண்ணுறோம். முதல்ல வந்து 5 விதமான வாதங்களை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்புகள் என்னென்னா, பகாயாயாம வாதம், பிராணாயாம வாதம், அந்திராயாம வாதம், அனுசிராங்க வாதம், சீவகத்தம்ப வாதம் சொல்லிட்டு 5 விதமான வாதங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு முந்தி ஒரு 5 பார்த்துருந்தோம், இப்போ ஒரு 5 வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாகாயாயாம வாதம். இது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, தலை சுற்றுறது, தலைவலி, மயக்கம். சரி, இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு நமக்கு வந்து திடீர்னு ஒருத்தருக்கு வந்து தலைவலி வருது, திடீர்னு மயக்கம் வருது, அப்போ நம்ம பயந்துக்குவோம். ஏன்னா இப்படி ஒரு மனிதன் தன் நிலை இழக்கிறான் அப்படின்னா யாருக்கும் ஒரு பயம் வரும் இல்லையா? இப்படி ஒரு சிரமம் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு இவ நம்ம பாரம்பரியத்தில் சொல்கிறாங்கன்னா, விழா எலும்பு விழா சார்ந்த இடத்துலேருந்து அந்த வாயு வந்து இதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அப்போது வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவானது அந்த உடம்பு வில்லாட்டம் முறுக்கிறது, வில்லாட்டம் வளைக்கிறது, இதெல்லாம் என்னென்னா அந்த வாயுவை வெளியேற்றுறதுக்கு அவங்களே ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி தலைவலி, தலை சுற்றல், மயக்கம் வரலாம். அப்போ பாருங்க, இந்த ஒரு சொல்லக்கூடிய பகயாயாமவாதம் அப்படின்பது ஒரு மொத்த உடம்பையும் வந்து ஆட்டுவிக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இது முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இடது வலதுனுடைய ஒரு சமநிலை. இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா, அதாவது சுரப்பிகளினுடைய சமநிலை இழப்பு, ஹார்மோன் இம்பேலன்ஸ்ன்றாங்க இல்லையா? அது போல் அந்த காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விழா சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய வாயுக்கள் இது தலைக்கு மேலே ஏறிச்சு அப்படின்னா இப்படி எப்படிலாம் நிகழலாம் அப்படின்னு குறிப்பு இருக்குது. இது வல்லாது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து பிராணாயாம வாதம். பிராணாயாம அப்படின்னா இந்த பிராணாயாமத்தில் ஒரு முக்கியமான நம்ம விஷயம் என்ன பார்க்குறோன்னா, உடம்பு வந்து வெளுத்து போகிறது, அதிகப்படியான வறட்சி ஆகிறது, நாக்கு சிவப்பு சிவப்பாக தோல் வந்து செவந்து போகிறது, இப்படி உடம்புல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பிராணனுடைய தன்மை மாற்றத்தினுடைய அடிப்படையில் வரும். அப்புறம் நம்முடைய கழுத்து இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து ஒரு கூன் விழுந்த மாதிரி ஆகிடும். இதெல்லாமே வந்து பிராணாயாம வாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நோயினுடைய அறிகுறிகள். இப்போ முதல்ல சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா பகாயாயாம வாதம், அது வந்து சமநிலை சார்ந்ததாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்க்குறப்போ இது வந்து பிராணன் சார்ந்ததாக இருக்குது. மூணாவதாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா அந்திராயாமவாதம். இது வந்து வாயுக்கள் வந்து நரம்புகளில் ஊடேறிச்சுன்னா மொத்த உடம்புலையும் போய் வந்து வியாபிக்கும். மொத்த உடம்புல வியாபிக்கிறதுல ரொம்ப கடுமையாக இதில் பாதிக்கப்படுறதுன்னா முதுகு தண்டுவடம். தண்டுவடம் சில சமயம் கோணலாக இருக்கிறது, கழுத்து வந்து சில சமயம் சாஞ்சி போகிறது, தலையில் வந்து குத்து வலி, நம்மளுடைய இடுப்பில் வந்து வலிக்குது, கை கால் வந்து சோர்ந்து போகிறது, இப்படி உடம்பினுடைய மொத்த பாகங்களும் எல்லாமே பார்த்திங்கன்னா அதோடைய கட்டுப்பாட்டில் வந்துடும். ஸோ அந்திராயாமவாதம் என்பது மிக ஒரு நாட்பட்ட கொடுமையான ஒரு வாதம். இந்த வாதம் வந்து அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் வந்துடக்கூடாது, அப்படியும் வந்துட்டு தான் இருக்குது. இது வந்து பிறவியிலிருந்தே வரலாம், அல்லது உணவு பழக்கத்தின் மூலமாகவும் இப்படி ஒரு நிலை வந்து ஏற்படலாம். எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு வாதம் வருவது தவிர்க்க வேண்டியது. நம்ம வந்து காய்கறி வைத்தியத்தை பார்த்துட்டு இருக்கிறப்போ இந்த வாதம் சம்பந்தமான விஷயங்களை ஏன் சொல்கிறோன்னா, நோய் அறிகுறிகளை வந்து நம்ம பல முறை வந்து ஆங்கில மருத்துவத்தினுடைய பெயர்களோடு உச்சரிக்கப்பட்டு அதற்கு பலவிதமான விளக்கங்களை கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்முடைய உணர்வுகள் தெளிவு என்ன கிடைக்கிது அப்படின்னா, நம் நாட்டினுடைய அடையாளங்களை சொல்லி எப்படி வந்து பெயரிட்டு இருக்கிறாங்க தமிழில், ஏன் அந்த மாதிரி பெயரிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு தீர்வு என்ன என்பதை சொல்ல வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். காய்கறிகள் வந்து நிச்சயம் இதுக்கு ஒரு தீர்வு தான். இப்போ நம்ம சொன்ன விவரங்களுக்கு எல்லாமே காய்கறி என்ன தீர்வு நம்ம சொல்ல போகிறோம். இதற்கு முந்தைய பகுதியில் அந்த ஒரு தீர்வு பற்றிய ஒரு விளக்கங்கள் கடைசியில் கொடுக்க தவறிட்டோம். கட்டாயம் இந்த பகுதியில் நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக வந்து நம்ம பேசுவோம். இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது வந்து பிராணாயாமவாதம், அந்திராயாமவாதம் மூணாவது பார்த்தோம். நாலாவதாக என்ன அப்படின்னா, நாலாவது அனுசிராங்கவாதம். அனுசிராங்கவாதம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாடை இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு தேக்கம் ஜங்ஷன் இருக்குது, இது எல்லாம் சேரக்கூடிய இடம். இந்த இடத்துல வாதப்பிடிப்பு ஏற்படும் பொழுது ஒன்றோ வாய் வந்து கவிக்கும் அல்லது வாய் வந்து பொளந்துக்கும். அப்போ அப்படி ஒரு நிலை. அது ஒரு எப்போவுமே வாதம்னா அதோடைய செயல்பாடுகள், அதனுடைய ஆற்றல் செயல்பாடுகள் வந்து ஸ்தம்பிக்கிறதுன்னு அதோடைய வேலை. அது மாதிரி இந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த வாதத்தன்மை வந்து இந்த செயல்பாடுகளை ரெண்டு முரண்பாடான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்போ அதில் வந்து அந்த முக்கியமாக இந்த உணவு நம்ம சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல பிரச்சனைகள் வரலாம். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தண்ணீர் கூட குடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் பேச முடியும். நம்ம வந்து அவங்க வந்து பேசக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து உணவுன்னு எடுத்துட்டோன்னா நீர் கொடுக்க கூட முடியாத நிலைக்கு போகலாம். இது வந்து அனுசிராங்கவாதம்னு சொல்கிறாங்க. இந்த அனுசிராங்கவாதம் எப்படி நிகழுதுன்னா, அந்த வாதத்துடைய தன்மை வந்து உச்சிக்கு ஏறி இந்த கபாலத்திற்கும் இதுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து அது நிற்கிறப்போ நரம்புகளை இந்த மாதிரிலாம் ஆட்கொள்ளுது. ஸோ அப்போது நாக்கு ரொம்ப அதிகமாக வெளியில் தள்ளுறது, பல்லு அதிகமாக கடிக்கிறது, இதெல்லாம் கூட அதனுடைய முக்கியமான அறிகுறிகள் தான். ஆக அனுசிராங்கவாதம் என்பது இதுவும் பலருக்கு வந்திருக்கு, நிறைய பேருக்கு இருக்குது, நமக்கு தெரியல. அப்படி பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அதற்கு தீர்வு அறியாமல் தான் இருக்கிறாங்க. இதுவும் நம்ம இந்த தலைப்பில் பார்த்துட்ருக்குறோம். கடைசியாக என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து சீவுகத்தம்ப வாதம்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய நாக்கில் ஏற்பட்ட நரம்பு வாதம். அந்த நாக்கில் ஒரு நரம்பு இருக்குது, அந்த நரம்பில் ஒரு வாதம் ஏற்பட்டு வாயு ஏற்பட்டு அதை ஸ்தம்பிக்க செஞ்சதுன்னா அப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து தண்ணீர் குடிக்க முடியாது, உணவு சாப்பிட முடியாது, நாக்கினுடைய செயல்பாடுகள் ஸ்தம்பிச்சிரும். இது சீவுகத்தம்ப வாதம். இப்படி வந்து 5 விதமான வாதங்களை நம்ம வந்து சொல்லிகிட்ருக்குறோம். இதற்கு முன்பும் 5 விதமான வாதங்கள் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ 5 5 10 ஆச்சு. இதில் போன பதிவில் நம்ம என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னா, இப்படி ஒரு வாதம் வருவதற்கு தீர்வுக்காக நம்ம ஒன்று அருமையாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த தீர்வு பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, உடம்புல வந்து உணவுலேயே பார்த்திங்கன்னா 3 வகைகள் இருக்குது. அதாவது புரதம், புரோட்டீன், கார்போஹைட்ரேட் மாவுச்சத்து, அதுக்கப்புறம் ஃபேட் கொழுப்புச்சத்து, இப்படி 3 இருக்குது. அப்போது இந்த புரதம் என்பது அதிகப்படியாக நம்முடைய வாயு வாதம் சார்ந்ததாகத்தான் இருக்குது. அதை செரிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு வேணும். அதுக்கு 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அதை செரிக்கிறதுக்கு உணவுலேயே சேர்த்தக்கூடிய ஒரு பொருள். பிறகு அதை சாப்பிட்ட பிறகு நம்ம கொஞ்சமாவது உடல் உழைப்பு செய்யணும். நடக்கணும், ஓடணும், குதிக்கணும், ஒரு வலுவான பொருளை தூக்கணும், ஒரு உடம்பு உடற்பயிற்சி அல்லது தேகத்தை ஏதாவது வருத்தி செய்யக்கூடிய ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த புரதம் வந்து கரைச்சி உடம்புனுடைய தசைகளிலும் எலும்புகளிலும் கொண்டு போய் சேர்த்து நிறுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த புரதம் வந்து உடம்புக்கு தீங்கு விளைவிக்கதா மாறிடும். இது ரொம்ப ரொம்ப புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உடம்புக்கு நல்லதுன்னு புரதம் எடுக்கிறாங்க, ரொம்ப அளவுக்கு அதிகமான நல்லதுன்னு சொல்லிட்டு எடுக்க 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 என்ன ஆகுது அப்படின்னா அது வயிற்றினால் சரியாக செரிக்கப்பட முடியாமல் அது வாய்வாக மாறி உடம்புல அங்கங்கே தங்கி அதை வந்து உடம்பு அதை வெளியேற்றவும் முடியாமல் உள்ளுக்குள்ளாரி வச்சுக்க முடியாமல் சில உறுப்புகள் செயலிழக்கக்கூடிய நிலைமைக்கு போகுது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய வந்து பயிறு, முட்டை, அசைவம் நிறைய சாப்பிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு, நிறைய பேருக்கு யூரிக் ஆசிடு, கவுட்டு, கிட்னியில் ப்ராப்ளம், லிவரில் இப்படி பல பிரச்சனைகளோட வந்தாங்க. நம்மளும் பார்த்து எதனால் ஆச்சுன்னு எல்லாம் விவரம் கேட்டு நம்ம சொன்னோம். சரி, நீங்கள் நல்லது தான் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு சும்மா இப்படி உட்காந்துருந்தா எப்படி, அதுக்கு ஏதாவது வேலை செய்யல? அப்படி இல்லை, வேலை செய்ய முடியாத பட்சத்தில் பேசாமல் அப்படி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு இப்போ புரதம் வேணும், கொழுப்பு வேணும், எல்லாமே கார்போஹைட்ரேட் எதுவாக இருந்தாலும் வேணும் அப்படின்னா அது காய்கறிகள்லேயே இருக்குது. உதாரணத்துக்கு மிகச்சிறந்த புரதம், ஆனால் நார்ச்சத்தோடு வேணும்னா வந்து கொத்தவரங்காய் இருக்குது. மிகச்சிறந்த கொழுப்பு நார்ச்சத்தோடு வேணும்னா கொப்பரை தேங்காய் இருக்குது. இப்போ மிகச்சிறந்த மாவு பொருள் நார்ச்சத்தோடு வேணும் அரசாணிக்காய் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து நார்ச்சத்தோடு இருக்கிறனால அவங்களுக்கு எந்த காலத்திலும் எந்த விதமான அவங்களுக்கு ஒரு பின்னோட்டமோ எதுவும் எதிர்மறையாக நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போது நார்ச்சத்துள்ள பொருட்களை அந்த புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து எடுக்கிறப்போ அவங்களுக்கு சீரானதாக இருக்கும். அதற்கு எதிர்மறையாக சாப்பிட்றாங்க, அதாவது மாவு நார்ச்சத்து குறைவாக இந்த பயிறு, பருப்பு, கடலை, நார்ச்சத்து இல்லாத பொருள், முட்டை, அசைவம் இதெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது வாதம் சம்மந்தப்பட்டது வரலாம். அப்போ புரிஞ்சுக்கோங்க, ஏன் வந்து வெளிநாட்டில் அமெரிக்கா சார்ந்த மேற்கத்திய நாடுகளில் வந்து அதிகப்படியாக புற்றுநோய் வருது அப்படின்னா அவங்க வந்து அவங்க எடுக்கக்கூடிய புரதம் வந்து கிட்டத்தட்ட நார்ச்சத்தே இல்லாதது தான். அதிகப்படியாக சைவம் எடுப்பது வந்து மேற்கத்திய நாடுகள். அவங்களுக்கு நிறைய கட்டிகள், கொழுப்பு, இது மாதிரி சவால் விடக்கூடிய நிறைய நோய்கள் இருக்குது. ஆனால் அவர்களை விட ரொம்ப கொடூரமாக அசைவம் சாப்பிடுறது யாருன்னா இந்த சீனர்கள் போல் நம்மளுடைய கிழக்காசிய பகுதியில் சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க அது எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அதை விட 2-3 மடங்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கீரைகள், நீராகாரம், சூப்பு, இப்படி பலவிதமான சைவ சார்ந்த உணவுகளையும் அவங்க எடுக்கிறாங்க. அப்போது தப்பும் பண்ணுறாங்க, அந்த தப்புக்கு தீர்வாக அதை விட நல்லதையும் பண்ணிடுறாங்க. அதனால் அவங்க தப்பிச்சிடுறாங்க. ஆனால் மேற்கத்திய நாடுகளில் அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சைவம் சார்ந்த உணவு பழக்கங்கள் வந்து இல்லவே இல்லை, கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லலாம். அப்போ அவங்க வந்து அதெல்லாம் மாட்டிக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுக்கணும், நம்ம புரதம் சாப்பிட்லாம், புரதம் சாப்பிட்ற நார்ச்சத்துள்ள புரதத்தை சாப்பிட்றப்ப பெரிய பாதிப்பு ஒரு வராது. அப்போ இந்த புரதத்தை செரிக்க முடியலையே, அதுக்கு என்ன பண்ணுறது? எனக்கு புரதம் சாப்பிட்ணுன்னு ஆசை, புரதத்தை செரிக்க வைக்கணுமா அப்படின்னா நம்ம புரதத்தை செரிக்க வைப்பதற்கு வந்து மிக முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா இஞ்சி. இஞ்சி தான் அதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். அது சுக்குக்கு மிஞ்சின மருந்தில் சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு கூட கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது அவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்கது வந்து இந்த இஞ்சி. பட் இந்த இஞ்சியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவையோ வேறு ஏதாவது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஷ்ஷுக்கு மட்டும்தான் வந்து அதை பயன்படுத்துகிறோமே தவிர எல்லா விதத்துலேயும் எல்லாத்துக்குமே எடுத்துக்கிறது இல்லை. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அதிகப்படியான புரதம், இந்த மாதிரி பருப்பு, இப்போ பொங்கல் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. பொங்கல் வந்து அரிசியும் பருப்பும் ரெண்டும் சேர்த்தி வந்து பண்ணுறப்போ அதில் வந்து இஞ்சியும் போடுவாங்க, மிளகும் போடுவாங்க. இப்போ இந்த மிளகு வந்து மாவு பொருளை செரிக்க வச்சிரும், இஞ்சி வந்து அந்த பருப்பு போன்ற புரத பொருட்களை வந்து செரிக்க வச்சிரும். அப்போ புரதத்தை செரிப்பதற்கு இயல்பாகவே இயற்கையாகவே நாம் வந்து இந்த இஞ்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பலகாலமாக இஞ்சி பயன்பாட்டில் இருந்து இருக்குது. இஞ்சி சாறு, இஞ்சி கஷாயம், இஞ்சி மிரப்பா இப்படி சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. ஆனால் நிகழ்காலத்தில் அப்படி ஒரு உணவில் வந்து சதா சேர்த்தக்கூடிய பழக்கம் இல்லை. இப்போ இஞ்சியை வந்து நீங்கள் ஒரு அளவாக சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு காரத்தன்மையை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. அளவுக்கு அதிகமாக இஞ்சி போட்டிங்கன்னா அது பதார்த்தம் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அளவுக்கு அதிகமாக மிளகு போட்டால் கசக்க ஆரம்பிச்சிடும். அளவுக்கு அதிகமாக திப்பிலி போட்டாலும் அந்த உணவு வந்து கசப்பு வரும். அப்போ மிளகு, இஞ்சி, திப்பிலி இது மூணுமே அளவுக்கு மீறி போட்டால் கசப்பு வரும். அதே நீங்கள் மிளகாய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அளவுக்கு மீறி போட்டாலும் காரம் மட்டுமே வரும், கசப்பு வராது. அப்போது காரத்திற்கு எதிரான ஒரு சுவை அப்படின்னா கசப்பு, கசப்புக்கு எதிரான சுவை அப்படின்னா வந்து காரம். அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம காரத்தை நம்ம பயன்படுத்துகிறோமோ அதுக்கு மேலே ஒரு அளவுகோலுக்கு மேலே போகிறப்போ உடம்புக்கு வந்து அது ரணமாக புண்ணாக மாறிடும். அந்த மாதிரி புண்ணாகக்கூடாதுன்னு ஒரு சமநிலைப்பட்ட ஒரு காரம் தான் என்ன அப்படின்னா மிளகு, இஞ்சி, திப்பிலி. ஆனால் பச்சை மிளகா, வரமிளகா, மிளகாய் தூள்லாம் வந்து கட்டுப்பாடே இல்லாத ஒரு காரம். நீங்கள் எவ்வளோ போட்டாலும் காரம் மட்டுமே வரும், அதில் கசப்பு கிடையாது. அப்போ நம்ம உடம்புல சூடு குளிர்ச்சியும் சமமாக இருக்கணும். சூடு வந்து அளவுக்கு மீறியோ குளிர்ச்சி அது அளவுக்கு மீறியோ போகக்கூடாது. அப்படி இயற்கையான சில பொருட்கள் வந்து சமநிலையோடு தான் இருக்குது. அதோடைய வீரியம் வந்து காரமானதாக இருந்தால் கூட ஆனாலும் அதற்குள்ள ஒரு சமன்பாடு இருக்குது. அதனுடைய குளிர்ச்சியே வந்து அதையே வந்து சரிப்படுத்திடுது. அப்போ தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம மிளகு போடுறோம், இஞ்சி போடுறோன்னா எந்த ஒரு பொருளும் நம்மளுடைய உடம்புல ஒரு தோஷத்தையோ வாதத்தையோ உண்டாக்காது. அதே நீங்கள் மிளகாய் போட்டு சமைச்சிங்கன்னா இதில் சொல்லிகிட்டு இருக்கிற எல்லா வாதமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் இதெல்லாம் போடாமல் இருந்தாலே செரிச்சிடும். அதாவது மிளகாய் போடாமல் சாப்பிட்டாலே செரிக்கும். மிளகாய் போட்டு நாம் என்ன பண்ணுறோன்னா செரிக்கக்கூடிய ஆற்றலை இன்னும் குறைச்சிடுறோம். அப்போது நம்ம உடம்புல செரிக்காத உணவுகள்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வந்து ஒரு செக்ஷனே உருவாகுது, டிபார்ட்மெண்ட் உருவாகுது. ஆக அதை ஆமவாதம்னு சொல்கிறாங்க. அதான் ஆமம்னா அந்த செரிக்கக்கூடிய தன்மை இல்லாத உணவு மிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா, அன்டைஜஸ்டட் ஃபுட். அது குறிப்பிட்ட 5% 10% 20% எவ்வளோக்கு எவ்வளோ அதோடைய சதவீதம் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு தீங்கு வந்து அது ஏற்படுத்தும். அப்போ அந்த மாதிரி ஒரு உணவு நமக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த காலத்தில் இஞ்சிங்கிறது போட்டுட்டு இருந்தோம். நிகழ்காலத்தில் அப்படி இல்லாதனால ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி, பச்சரிசி. புழுங்கல் அரிசியை வந்து அவங்க வந்து எப்படி வேக வைக்கிறாங்க அப்படின்ற முறையெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க. அந்த மாதிரி பச்சரிசியில் அப்படி முன்னாடி அவங்க வேக வைக்கிறதுல ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த அரிசி நீங்கள் வேக வைக்கிறீங்க, பொதுவாகவே பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ வேக வைக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு பீஸ் வந்து இஞ்சியும் கொஞ்சம் 5-6 மிளகு போட்டுட்டிங்கன்னா பெருசாக எந்த விதமான வாயு தொந்தரவும் வராது. நிறைய பேருக்கு சாப்பாடு சாப்பிட்டாலே ஏன் கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த வாயு வந்து இந்த நம்ம குக்கரில் வச்சு பண்ணுறப்போ வாயு உற்பத்தி ஆகுது. அந்த வாயுவை முறியடிப்பதற்காக மிளகு இஞ்சி இயற்கையாகவே அந்த காலத்தில் பண்ணிட்டு தான் இருந்தோம். அரிசி பருப்பு வச்சாலே இது ரெண்டையும் தான் போடுவோம். நிகழ்காலத்துலேயும் அதே மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம் அப்படின்றத சொல்ல வரோம். ஸோ போன பகுதியில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாதம் வருவதற்குண்டான காரணத்தை சரியாக இதுதான் இப்படி இருந்ததுன்னா இதற்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும், அதற்கு ஒரு தீர்வு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த தீர்வை பற்றி தான் இப்போ இந்த வாரத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ தீர்வு என்ன அப்படின்னா பல முறை நம்ம திருப்பி திருப்பி சொல்லிகிட்ருக்கிறோம். இஞ்சியை பயன்படுத்தணும். எதுக்கு? புரதத்திற்கு. மிளகு பயன்படுத்தணும் கார்போஹைட்ரேட்டுக்கு, மாவுச்சத்துக்கு. திப்பிலி பயன்படுத்தணும் கொழுப்புக்கு. ஆக நம்ம பொதுவாகவே நம்ம வைத்திய முறையில் யார் நம்மக்கிட்ட வந்தாலும் திப்பிலி ரசம்னு ஒன்று வைப்ப சொல்லுவோம். அந்த திப்பிலி ரசத்தில் சுக்கு, மிளகு, இஞ்சி, மிளகு, திப்பிலி, சீரகம், ஓமம், சோம்பு, கொஞ்சம் புதினா இதெல்லாம் ஒட்டுக்கா ஓட்டு அரைச்சி கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு வேணால் தக்காளியும் போட்டு கொதிக்க வச்சா ஒரு அழகான திப்பிலி ரசம் வந்து சரியாக நம்ம பயன்படுத்தலாம். அதனால் பலவிதமான வாயுக்கள் நீங்கும், வயிறு ஃப்ரீயாக இருக்கும். இது ஏன் இந்த தருணத்தில் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம இன்னும் வாதத்தில் நிறைய பார்க்க தான் போகிறோம். இன்னி வரைக்கும் ஒரு 10 வாதத்தை பார்த்துட்டோம். இனி 70 வகையான வாதங்கள் பார்க்க போகிறோம். சும்மா வாதம் சொன்னால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதற்கு தீர்வு நம்ம சொல்லணும் இல்லையா? ஆக வாய்வு தொந்தரவு உள்ளவர்கள், எல்லாருக்குமே வாய்வு தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். ஆனால் அதிகப்படியாக உள்ளவர்கள், சில சிரமத்துக்குள்ளாகுபவர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து இஞ்சியை பயன்படுத்த வேண்டும். சிலர் சொல்கிறாங்க இஞ்சி சாப்பிட்டா எனக்கு எரிச்சல் வருது. அது எப்படிங்க, மிளகாய் சாப்பிட்டா எரிச்சல் வராதாமா, இஞ்சி மட்டும் பார்த்தா எரிச்சல் வருமா? இது புது கணக்காக இருக்குது. அவர்களுடைய மனநிலை அந்த இஞ்சியினுடைய சுவையை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத வந்து வேறு ஒரு பொருளோடு வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இஞ்சியையும் நீங்கள் சரியான அளவில் பயன்படுத்திங்கன்னா சுவையாக தான் இருக்கும், எரிச்சலாக வராது. நீங்கள் மிளகாய மாதிரி அதிகமாக போடுறப்ப தான் அது ரொம்ப கஷ்டமாகும். சரியான தேவையான அளவு மட்டும் இஞ்சி போட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆரோக்கியம் மட்டும்தான் கொடுக்கும். அதனால் சமையலில் இஞ்சியை பயன்படுத்துங்க. இஞ்சியை வந்து உங்களுக்கு வந்து சமையல் பயன்படுத்துறதுக்கு சிலர் சோம்பேறித்தனமாக இருக்குது. அதை துருவணும், மேலே துருவிட்டு அதை வந்து சிறு சிறுசாக கட் பண்ணணும், அதுக்கப்புறம் போட்டு இதில் போடணும், அப்புறம் வாய்க்கு வரும். இப்படி நடைமுறை சில சிக்கல்கள் இருக்குது. இப்போ நாட்டு சர்க்கரையை அந்த காலத்தில் வெல்லம்னு சொன்னோம். இப்போ ஏன் வந்து சுகர் ஒயிட் சுகராக வருதுன்னா அது ஒட்டிக்குது. அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி சுவை சுகர் அப்படின்னா அந்த ஒட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால என்னடா கையில் ஒட்டிக்கிட்டே இருக்குதுன்னு இந்த வெள்ளை சர்க்கரையை ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அது வந்து இவங்க மனிதர்களுடைய சௌரியத்துக்காக அப்படி ஒரு கெமிக்கலை போட்டாங்க. கடைசியில் பார்த்து அது வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆக நம்மளுடைய பயன்பாட்டுக்கு சௌரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்குறப்போ ஆரோக்கியத்துக்கு ஒரு குந்தகம் ஏற்படும். அதே இஞ்சி வந்து அதே மாதிரி தான் பாருங்கள். நம்ம சௌரியத்துக்கு மிளகாய் இப்படி கிள்ளி போட்டால் வேலை முடிஞ்சு, இஞ்சியாக மேலே எல்லாம் துருவி அதை பொடி பொடியாக கட் பண்ணி அல்லது அதை போட்டு தட்டி எத்தனை வேலை இருக்குது பாருங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க. அப்போது ஒரு அருமையான தீர்வு வந்து நம்ம இயற்கையிலே கொடுக்கப்பட்டது தான் வந்து இஞ்சி. எதுக்காக? இந்த வாதத்திற்காக. அதை நம்ம சத்தியமாக வந்து மனசாட்சியோடு பயன்படுத்தணும். மிளகு பயன்படுத்தலாம், இஞ்சி பயன்படுத்தலாம், மிளகாய் பயன்படுத்தக்கூடாது. இப்போ சொல்லிட்டு இருந்த 10 வாதமும் வரலாம். இது போக இன்னியும் ஒரு 70 வாதம் இருக்குது, அதுவும் வரலாம். சரிங்க, இந்த மிளகாய் சாப்பிட்டா என்னங்க ஆகிட போகுது, நாங்களாம் சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறோம், பல நம்ம முன்னோர்களாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு நிறைய வந்து இந்த மாதிரி பேசுகிறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் இருக்குது. இப்படிலாம் சாப்பிட்டு என்ன ஆச்சுங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.